கல்யாண மண்டபத்துக்கு தாமரையும் கருப்பும் வந்துருதாங்க. அப்போ கருப்பு வந்து ராஜாங்கத்திட்ட சொல்றாங்க, தமிழ் செல்விக்கு இந்த மாப்பிள்ளை மேல டவுட் இருந்தது, அதனால என்னை அனுப்பி வச்சா அதே இடத்துக்கு தாமரையும் வந்து விசாரிச்சா, நாங்கள் விசாரிச்சதுல தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு தாமரையும் வந்து ராஜாங்கத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாப்பிள்ளை வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காம்ல, அங்கே ரூம் எல்லாத்துலேயுமே வந்து இவன் கேமரா வச்சிருக்கிறான். கேமரா வச்சு அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் இவன் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்கள்கிட்ட எல்லாம் அந்த கேமராவை காட்டி இவன் மிரட்டி இவன் வந்து இந்த மாதிரிலாம் அசிங்கம் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், கையங்காலமாக அவன் ஃப்ரெண்டை எல்லாத்தையும் நான் போலீஸ்காரங்க கிட்ட பிடிச்சு கொடுத்துட்டேன். இப்போ இவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ்காரங்க வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே ராஜாங்கம் மற்ற எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஈஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ இவ்வளோ மோசமான மாப்பிள்ளையா இருப்பான்னு சொல்லி நான் தெரியாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாப்பிள்ளக்காரங்க சொல்றாங்க, என்ன ஈஸ்வரி இப்போ எங்களை மட்டும் மாட்டி விட்டுட்டு இருக்கிற, எங்க விஷயம் எல்லாம் தெரிஞ்சு நீ தானே வந்து அதாவது சொத்தெல்லாம் கிடைக்கும், அதனால கண்மணி கழுத்துல தாலி கட்ட சொன்ன அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஈஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. நல்ல நேரத்துல இவங்க மாட்டி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா சேது வந்து அந்த மாப்பிள்ளை போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டுறதுக்காக வருவ அப்படின்னு சொல்லவும் அடுத்தது இவங்களெல்லாம் போலீஸ்ல பிடிச்சிட்டு போங்க அப்படிங்கும்போது எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சேது வந்து அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா அவ மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து உடனே சாவித்திரி சொல்றாங்க, இல்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு மாப்பிள்ளை இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. நானே வந்து கண்மணி கழுத்துல தாலி கட்டுறேன் அப்படிங்கும்போது அப்ப அப்பத்தா சொல்றாங்க, நீ தாலி கட்டுறது சரிதான், ஆனா கண்மணிக்கு நாங்க ஒரு பைசா கூட வரதட்சணை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ராஜாங்க கடைசியில ஆறுமுகத்துக்கே நம்ம வந்து கண்மணியை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு.